நானும் சின்ன வயசுலேருந்து பீச்சுக்கு போயிருக்கேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் பீச்சில் கேமல் பார்க்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி கடலூரில் இருக்க சில்வர் பீச்சுக்கு தான் போயிருந்தோம். சம்மர் ஹாலிடேஸ்ன்றதுனால என்னவான்னு தெரியல, எப்பயும் இருக்கிறத விட இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. சரி, கொஞ்ச நேரம் மண்ணில் உட்காந்து விளாட்றேன்னு சொல்லிட்டு இருந்தான் கிருத்விக்கு. அவனை கொஞ்ச நேரம் மண்ணில் விளாட வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணியில் நிற்க போனோம். ஒரே ஒரு இடம் தான் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. அங்கே யாருமே இல்லை, ஏன்னு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே போய் விளாட்லான்னு போயிட்டோம். அங்கே போயிட்டு நல்லா கிருத்விக் ஒரே ஆட்டம் தான் தண்ணியில், ஃபுல்லாக நனைஞ்சிட்டான் தண்ணியில். அதுக்கப்புறமா காரில் போய் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரின்னு கொஞ்ச நேரம் இந்த கார் கேம்லாம் வச்சோம். ஆனால் அவன் பயந்துட்டான் அதில் கொஞ்ச நேரத்தில். அதுக்கப்புறமா இந்த கேமலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான் அவன். சரின்னு அவனும் அவங்க அப்பாவும் கேமலில் ஏறி ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தாங்க. நல்லா வெளிச்சம் இருக்க டைமில் வந்தோம். இவங்க எல்லாம் விளையாடிலாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு.